ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு குறிப்பை நாம் அலசி ஆராய இருக்கிறோம். நம்முடைய இன பெண்கள் குங்குமம் வைக்கிறார்கள். இந்த பெண்கள் வைக்கின்ற அந்த குங்குமம் வைத்த பெண்களை யாராலும் வசியம் செய்யவே முடியாது. அவர்களே விரும்பினால்தான். ஏன் குங்குமம்? அன்பு, அழகு, அறிவியல், ஆன்மீகம், பக்தி என்று பஞ்ச பரிமாணத்தினுடைய குறியீடாக விளங்குவது குங்குமம். இந்திய சமூகத்திலே அந்த குங்குமத்திற்கென்று ஒரு மிகப்பெரிய அதீத முக்கியத்துவம் இருக்கிறது. திருமணமான பிறகு இந்திய பெண்கள், குறிப்பாக இந்து பெண்கள், குங்குமத்தை நெற்றியினுடைய வகிட்டிலே வைப்பது என்பது பல நூற்றாண்டாக தொன்று தொட்டு வருகின்ற பழக்கமாகும். குங்குமத்தினுடைய நிறமான சிகப்பு என்பது மகா சக்தி தேவியினுடைய அம்சமாகும். பெண்கள் குங்குமத்தை வைத்துக் கொள்கின்ற பொழுது தேவியினுடைய பரிபூர்ணமான அருளை பெறுவதாக சொல்லப்படுகிறது. திருமண பந்தத்தினுடைய அடையாளமாக பெண்கள் அணிகின்ற அந்த மாங்கல்யம், பெண்களுடைய நெற்றி, பெண்களுடைய தலை, அந்த வகுட்டு பகுதியான அந்த அது பிறகு சீமந்த பிரதேசம் ஆகிய இந்த மூன்று இடங்களிலும் மகாலட்சுமியே தேவியே வாசம் செய்கிறாள் என்பது ஐதீகம். இந்த இடங்களிலே பெண்கள் குங்குமத்தை வைத்துக் கொள்வதனால் லட்சுமி தேவியினுடைய அருளை முழுமையாக பெற முடியும். மேலும் வீட்டிலே இருக்கின்ற அந்த தரித்திர நிலை என்பது விலகி போகும். நாம் செய்கின்ற அந்த சேமிப்பு எந்த நிலையிலும் கரையவே கரையாது. பெண்களுடைய வாழ்க்கையிலே நிரந்தர லட்சுமி கடாட்சம் உண்டாகி திருஷ்டி தோஷம் இவைகளெல்லாம் நீங்கி போகும். அதையும் தாண்டி அழகு இருக்கிறது அல்லவா? அது சொல்லிக் கொள்ளவே முடியாது. இந்த தெய்வீக தன்மை, சுபமான தன்மை, மருத்துவ தன்மை இதெல்லாம் உள்ள இந்த குங்குமத்தை வைத்துக் கொள்வதனால் முகம், உடல் மற்றும் மனம் ஆகியவர்களுக்கு அதீத நன்மைகள் உண்டாகும். வீட்டிற்கு வருகின்ற அந்த சுமங்கலிகளுக்கு குங்குமம் கொடுப்பதனால் கொடுப்பவர் மற்றும் பெறுபவர் இருவருக்குமே மாங்கல்ய பலம் பெருகும். பெண்கள் ஒருவருக்கு குங்குமத்தை கொடுப்பதற்கு முன்பாக தாங்கள் இட்டு கொண்ட பிறகு கொடுக்க வேண்டும் மற்றவர்களுக்கு. ஆண்கள் இந்த இரு புருவங்களையும் இணைத்தார் போல் இருக்கிற இந்த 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 இடத்துல குங்குமத்தை வைப்பது அவர்களுடைய தன்னம்பிக்கையை அதிகரிக்கும்.
கட்டை விரலால் குங்குமம் வைப்பது மிகுந்த துணிவை கொடுக்கும். ஆள்காட்டி விரலால் குங்குமம் வைப்பதனால் முன்னணி தன்மை கிடைக்கும். நம்மை முன்னிலையிலே நம்மை நிறுத்தும். நிர்வாகத்தன்மை, ஆளுமைத்தன்மை போன்றவற்றை ஊக்குவிக்கும். நடுவிரலால் குங்குமம் வைப்பதனால் தீர்க்க ஆயுளை கொடுக்கும். மோதிர விரலால் குங்குமம் வைப்பதனால் நேர்மையாக இருக்கக்கூடிய குணமும் துணிச்சல் அதிகரிக்கும். அதன் பிறகு மூளைக்கு செல்லுகின்ற அந்த நரம்புகள் அனைத்தும் நெற்றி பகுதியினுடைய வழியாக செல்வதனால் அவைகளை கட்டுப்படுத்தக்கூடிய பகுதி நெற்றி என்பதாகும். இந்த நெற்றியிலே குங்குமம் இடுவதனால் குங்குமம் இட்டுக்கொண்ட எவரையும் வசியம் செய்வது கடினம். மேலும் குங்குமம் ஆரோக்கியமான நினைவுகளை தோற்றுவிக்கும், ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும். பல காரியங்கள் மற்றும் விழாக்களின் போது கணவன்மார்கள் தங்களுடைய மனைவியருக்கு நெற்றியிலே குங்குமம் வைப்பது இன்றும் கூட ஒரு தொன்று தொட்டு வரக்கூடிய வழக்கமாக இருக்கிறது. அந்த திருமண நிகழ்வுகளிலே முக்கியமாக முக்கிய சடங்காக மணமகன் மணமகளுக்கு குங்குமம் வைக்கின்ற சடங்கு இருக்கிறது. மணநாள் அன்று மாங்கல்யம் அணிவிக்கின்ற பொழுது அந்த சடங்குக்கு அதாவது அந்த சடங்குக்கு முன்பாக மணமகன் மணமகளுக்கு நெற்றி வகிட்டிலே குங்குமம் வைப்பார். அதை நாம் பார்க்கிறோம், நமக்கும் ஞாபகம் இருக்கிறது. நெற்றியிலே குங்குமத்தை வைப்பதனால் ஏற்படுகின்ற உளவியல் மற்றும் அறிவியல் ரீதியான நன்மைகள் என்னவென்று சொன்னால், குங்குமம் என்பது மஞ்சள் மற்றும் எலுமிச்சையை கலக்குவதனாலும் அதனுடன் உலோக பாதரசம் சேர்ப்பதனாலும் உருவாகிறது நல்லதொரு தரமான குங்குமம். எனவே அதற்கு உரிய அந்த தன்மையினால் அவை இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதாகவும், மேலும் பிட்யூட்டரி சுரப்பியை அது தூண்டுவதனாலும், பிட்யூட்டரி சுரப்பி சிறுமூளையினுடைய கீழ் இருப்பதனால் அனைத்து விதமான உணர்வுகளை கட்டுப்படுத்தும் விதமாக நெற்றியிலே இருப்பதனால் அங்கே பெண்கள் குங்குமத்தை வைக்கிறார்கள். தொன்று தொட்டு வரக்கூடிய இந்த நல்ல வழக்கத்தை நாம் மாற்றக்கூடாது. இந்த ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறார்களே, அதெல்லாம் வைக்கக்கூடாது. அது வைத்தால் இத்தனை தன்மைகள், இத்தனை நன்மைகள் நமக்கு கிடைக்குமா? ஆகினாலே எல்லோரும் நல்ல தரமான குங்குமத்தை வாங்கி வைத்துக் கொள்வோம். நீரில்லா நெற்றி பாழ் என்று சொல்வார்கள். கண்டிப்பாக நாம் இதை கடைபிடித்தால் ஏற்கனவே சொன்ன எல்லா நன்மைகளும் நமக்கு ஏற்படும். நல்ல விதமாக நாம் வாழ முடியும். அதனால் தான் பெரியவர்கள் இதை வகுத்து வைத்திருக்கிறார்கள். நாம் கண்டிப்பாக தொன்று தொட்டு அதை செய்து வருவோம், மகிழ்ச்சியாக இருப்போம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.